Hi friends, welcome to Saras Food Breeze. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து பொட்டேட்டோ கிரேவி. இந்த பொட்டேட்டோ கிரேவி வந்து என்னோடய ஃபேவரட் டிஷ். இது எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இது சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு. நம்ம டெய்லி வந்து உருளைக்கிழங்கு புட்டு, குருமா இதெல்லாம் சாப்பிடுவோம். ஆனால் வந்து எனக்கு வந்து அதை விட இதில் தான் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இன்றைக்கி வந்து இது உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்க போகிறேன் இந்த ரெசிபி. இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ரெசிபிக்கு வந்து ரெண்டு பொட்டேட்டோ வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் க்யூப் க்யூபாக. ரெண்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம். மூணு டொமேட்டோ, கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு ரெண்டு பல்லு பூண்டு. இது மட்டும் தான் நமக்கு தேவைப்படும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடாய் சூடு பண்ணிவிட்டு ஆயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டு நல்லா சூடான பிறகு கடுகு, சீரகம் போட்டு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம், இந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். இது ஃப்ரை ஆகும்போதே நம்ம கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டு அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு கொத்து கறிவேப்பிலை. இப்போ இது கூடவே நம்ம பொட்டேட்டோ க்யூப் க்யூபாக கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் இதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். பொட்டேட்டோவும் நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆச்சுன்னா நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா ஃப்ரை ஆகிறதுக்காக உப்பு, டேஸ்ட்டுக்கு உப்பு, ஒரு கால் டீ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், இது எல்லாமே அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். இது நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம தக்காளி போடலாம். ரொம்ப சிம்பிள் இது செய்யறது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம சப்பாத்திக்கு சாப்பிடும்போது எத்தனை சப்பாத்தி உள்ளே போகுதுன்னே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளியும் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே வந்து தக்காளியும் நல்லா ஃப்ரை ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக குக்கரோட சூடில். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி. நம்ம வந்து நல்லா வெந்துட்ட பிறகு உருளைக்கிழங்கு மேஷ் பண்ண போகிறோம் கொஞ்சம் லைட்டாக. அதுக்கு தேவையான தண்ணி.
அவ்வளோதான். இப்போ தண்ணி விட்டுடலாம். நான் வந்து ஃபுல்லாக உருளைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு நல்லா வெந்துச்சான்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் இந்த டிஷ்ஷு நீங்கள் செய்கிறது. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வந்த பிறகு நம்ம எடுத்து பார்க்கலாம். நல்லா கேஸ் ரிலீஸ் ஆன பிறகு நம்ம ஓப்பன் பண்ணணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இது வந்து கொஞ்சம் அமைக்க அமைக்க விட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படியே மேஷ் ஆன மாதிரி இருக்கும். நம்ம எடுத்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது மேஷ் ஆகிட்டு இருக்குது. இப்போ கொத்தமல்லி தூவிட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் அதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, tata, bye.